பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாருக்கும் வணக்கம் வணக்கம் வழக்கமாக இந்த மூணு பேர் முகத்தை பார்த்துருக்கோம் இடையில் ஒரு ஆள் யாரும் தெரியலையோ புதாலாக தெரியாது வெள்ளையாக தெரியுது கரெண்டு பேரும் இல்லை புத ஆள் ஒருத்தர் இருக்காரு அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்க்கலாம் நீங்கள் நிறைய டைம் பார்த்துருப்பீங்க ஆக்சுவலி வந்து நம்மளுடைய ஆர்டிஏ வகுப்புலாம் அடிக்கடி வரக்கூடியவர் தான் எல்எல்பி முடிச்சிருக்கார் தற்போது சேலத்தில் இருக்கக்கூடிய தம்பி அருள்வடி நம்ம பக்கத்தில் வந்திருக்காரு இப்போ என்னென்னா லேண்டு சம்மந்தமாக நம்ம சேனலில் நிறைய விஷயங்கள் வந்து தொடர்ந்து கேட்டுட்ருக்கீங்க நமக்கு சில வேலைப்படும் சில ஃபோன்களை எடுக்க முடியாத சூழ்நிலை உங்களுக்கான ரெஸ்பான்ஸ் பண்ண முடியாத ஒரு நிலை அப்படி இருக்கும்போது ஒரு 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 விஷயத்தை நாங்கள் யோசிச்சோம் என்னன்னா இதை வந்து நம்ம சேனலில் வந்து நிறைய விஷயங்கள் நம்ம ஃப்ரீயாக கேட் பண்ணாலும் கூட நிறைய விஷயங்களுக்கு நம்மளால் நம்மளால் தீர்வு பண்ணி கொடுக்க முடியல அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருந்தது ஸோ அதனால் தம்பி லேண்டு சம்மந்தமாக நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்கனால சரி வர வச்சு நம்ம ஒரு பேட்டி எடுத்தோம்னா தீர்க்க முடியாத சில விஷயங்கள் எல்லாமே அவர் மூலம் வந்து உங்களுக்கு தீர்வு கிடைக்கும் இது வந்து ஃப்ரீன்னு ஃப்ரீன்னு கிடையாது ஏன்னா காமன் மேன் எப்போதும் ஃப்ரீ தான் பட் ஆனால் அவங்களுக்குன்னு ஒரு சில காஸ்ட்டு நியமித்து வச்சுருப்பாங்க ஸோ ஒரு பத்திர பிரச்சனையாக இருந்தாலும் சரி ஒரு யூடிஆரில் பிரச்சனையாக இருந்தாலும் சரி அந்த மாதிரி வந்து நிலப்பிரச்சனைகளுக்கு நீங்கள் எதுவாக இருந்தாலும் தம்பியை வந்து அணுகலாம் அவர் எந்த அளவுக்கு அப்டேட்டில் இருக்கார் அப்படின்னு இப்போ தொடர்ச்சியாக வந்து நம்ம டிராஃபிக் டாப்பிக்கை நம்ம பேச போகிறோம் டிராஃபிக் மீன் யூடிஆர்னால் என்ன நில அளவு எப்போது நடந்துச்சு பத்திரப்பதிவு சம்மந்தமாக பத்திர சம்மந்தமாக வந்து என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வந்து இன்னைக்கு இன்னைக்கு இருக்குது ஸோ எல்லாத்தையுமே ஏ டு சப் லேண்டு லேண்டு சம்மந்தமாக நம்மளுக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம கேள்வி கேட்க போகிறோம் அந்த கேள்விக்குலாம் அவர் ரெஸ்பான்ஸ் பண்ணி பதில் சொல்ல போகிறாரு அதனால் இந்த பதிவு வந்து நில அளவை எப்போது துவங்கினது அப்படிங்கிற சம்மந்தமாக திரு பரோஸ்கான் வந்து பேட்டி எடுப்பாங்க திரு அருள்வேடி அவர்கள் வந்து பதில் சொல்லுவாங்க வீடியோக்குள்ளே போகலாம் வணக்கம் உங்களை ஃபஸ்ட்டு அறிமுகப்படுத்திக்கோண்ணா என்னோடய பேர் அருள்வெடி இப்போ நான் சேலத்தில் தான் எல்எல்பி முடிச்சுருக்கேன் இப்போ சேலத்தில் தான் இருக்கேன் சரி என் நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க இப்போ நான் சிவில் சைடில் பார்த்துட்ருக்கேன் சிவில் சைடில் பார்த்துட்ருக்கேன் இது நீங்கள் வந்து பெய்டு ஆ ஓகே இப்போ வந்து சர்வே சர்வே பற்றி எப்போ அந்த ஸ்டார்ட் பண்ணாங்க சர்வே இப்போ வரைக்கும் எந்த சர்வே பண்ணியிருக்காங்க அந்த சர்வே உள்ள விவரங்களை நீங்கள் மக்களுக்கு தெரிவிங்க என்னோடய அனுபவத்து படி நான் சொல்லுவது என்னென்னா இப்போ ஃபஸ்ட்டு ஆயிரத்தி எட்நூற்றி ரெண்டில் வந்து பர்மனண்ட் செட்டில்மெண்ட்டுன்ற மாதிரி ரெண்டு பிரிட்டிஷ் கவர்மெண்ட் ரூலிங் வந்ததுக்கப்புறம் பர்மனண்ட் செட்டில்மெண்ட் க்ரியேட் பண்ணாங்க ஓகே அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு டு இருபதில் வந்து ஒரு சில கிராமத்துக்கு வந்து சர்வே அப்பவே பண்ணிடுறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு டு இருபதுலேயே சர்வே பண்ணிடுறாங்க ஓகே அதோட சர்வே பேர் வந்து ஆர்எஸ்ஆர் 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 அது வந்து ஒரு சில கிராமங்களுக்கு தான் பண்ணுறாங்க ம் ஒரு நாலு கிராமம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அதில் மூணு கிராமம் வந்து அரசர் ஓகே மீதி ஒன்று வந்து ஜமீன் கண்ட்ரோலே விட்டுறாங்க ஓகே ஓகே இப்போ நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்களா ஜமீன் மனாசுன்ற மாதிரி அது ஊருக்கு தகுந்த மாதிரி சொல்லுவாங்க ஒரு சிலர் மிட்டா மிட்டாதார கொடுவோம் ஒரு சிலர் ஜமீன்தார் கொடுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படி இப்போது ஒரு சில அந்த நாளில் ஒரு கிராம் வந்து ஜமீன் கட்டுற கண்ட்ரோல இருக்கு மீதி மூணு கிராமம் வந்து பிரிட்டிஷ் கவர்மெண்ட் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு எட்டு இவ்வளோ சர்வே பண்ணிடுறாங்க அதுதான் ஆர்எஸ்ஆர் சர்வே ஓகே ஓகே அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த மூணில் அந்த சர்வேக்கு அப்புறம் நான் ஒரு ச ஒரு கிராம் நடக்காது பார்த்தீங்களேன் அது நம்ம இண்டிபெண்டன்ஸுக்கு அப்புறம் ஆனர்புள் பிரைம் மினிஸ்டர் வந்து அடுத்த இண்டிபெண்டன்ஸுக்கு அடுத்த இயரே நைன்டீன் ஃபார்ட்டி எயிட்லேயே ஆக்ட் நம்பர் இருபத்தி ஆறு வார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு சுதந்திரம் வாங்க அப்புறம் இல்லை சுதந்திரம் நாற்பத்தி எட்டில் இந்த ஆக்ட் போடுறாங்க ஆக்டோட பேர் என்னன்னா மெட்ராஸ் எஸ்டேட் அபலேஷன் ஆக்ட் கன்வர்ஷன் டு ரைத்வரி ஆக்ட் ரயத்துவரையாக மாத்திராங்க ஆ அது ஒரு திரும்ப சொல்ல போனால் இருபத்தி ஆறு பேர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஓகே அடுத்து அந்த ஆக்ட்டுக்கு அடுத்தடுத்த இயற்கிலேருந்து நடக்குது சர்வே நடக்குது ஓகே அப்படி நடக்குது பார்த்திங்கன்னா அது எண்டு ஆரம்பம் பார்த்திங்கன்னா ஃபார்ட்டி எயிட்னு வச்சுக்கலாம் எண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி வரையும் நடக்குது ஒரு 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 வில்லேஜுக்கு ஒரு ஒரு டேட்டு ஆ ஃபிஃப்ட்டி வரும் நான் ஸ்டார்டிங் நான் ஃபார்ட்டி எயிட்னு end எண்டு வந்து சாரி சிக்ஸ்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது நடக்குது அறுபது வரைக்கும் நடக்குது ஓகே சாரி ஃபிஃப்டி கிடையாது சிக்ஸ்டி சிக்ஸ்டி வரைக்கும் நான் அதாவது நாற்பத்தி ஏழில் சுதந்திரம் கிடைக்குது நாற்பத்தெட்டில் அந்த ஆக்ட் போடுறாங்க ஆக்ட் போட்டு அறுபது வரைக்கும் அந்த சர்வே நடந்து முடிக்கிறாங்க

அடுத்து வந்து இந்த ரெண்டு சர்வே வந்து ஒரு கிராமத்துக்கு ரெண்டு நடந்திருக்காது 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 மனுக்களில் குறிப்பிடும் போது ஆவணங்கள் தேவைப்படுச்சு யூடிஆருக்கு முந்தைய ஆவணம் அதனால சிம்பிளா சில கிராமங்களில் எஸ்எல்ஆர் கொடுங்கன்னு கேட்டால் எஸ்எல்ஆர் இல்லைன்னு சொல்றாங்க அப்போ வந்து அது ஆர்எஸ்ஆர் இருக்க வாய்ப்புகள் இருக்கு அதான் நீங்க இப்போ நம்ம ஒரு நம்ம கிராமத்துக்கு என்ன சர்வே நடந்திருக்குன்னே தெரியாது நமக்கு தெரியாது ஆமா அதனால நம்ம என்ன பண்ணலன்னா யூடியருக்கு முந்தைய சர்வேட ஆபத்து அப்படிதான் அப்படி கேட்டது நமக்கு நல்லது அது நமக்கு தெரிஞ்ச நம்ம கிராமத்துக்கு எஸ்எல்ஆர் நடந்திருக்கும் அப்படின்னா எஸ்எல்ஆர் ஏரிஸ்டோட சர்வே இந்த சர்வேன்னு போகிறோம் ஆபத்து இந்த அப்படின்னு கேட்கறது இது அப்படி இல்லாட்டி நம்ம வில்லேஜுக்கு எஸ்எல்ஆர் நடந்திருக்காது ஆர்எஸ்ஆர் தான் நடந்திருக்குன்னு நினச்சிங்கன்னா

யூடிஆருக்கு முந்தையில மூணுல நாலுல மூணு கிராம் வந்து ஆர்எஸ்ஆர் ஆர்எஸ்ஆர் நாலுல ஒரு கிராம் வந்து எஸ்எல்ஆர் எஸ்எல்ஆர் அவ்வளோதான் அதுக்கப்புறம் யூடிஆர் யூடிஆர் எப்போ நடந்தது அதை பத்தி யூடிஆர் வந்து ஆர்எஸ்ஆர் சர்வேக்கு வந்து டைரெக்டா யூடிஆர் யூடிஆர் எஸ்எல்ஆர் சர்வேக்கு அப்புறம் டைரெக்டா யூடிஆர் தான் அதாவது அந்த நாலுல மூன்று நாள் எஸ்எல்ஆர் இது ஆர்எஸ்ஆர் எடுத்தாங்கல்ல அதுக்கப்புறம் அவங்க வந்து யூடிஆர் தான் வராங்க அந்த கிராமங்கள் அவங்களுக்கு எஸ்எல்ஆர் கிடையாது அதே மாதிரி நாலுல ஒரு கிராமம் வந்து எஸ்எல்ஆர் எடுத்தாங்கல்ல அவங்களுக்கும் அடுத்து வந்து யூடிஆர் தான் அடுத்த அளவையாக இருக்கு ஆமாம் ஓகே இதுலேயும் ஒரு சில இது நடந்திருக்கு அப்படின்னா இதில் ஆர்எஸ்எஸ் சர்வேலையும் பார்த்தீங்கன்னா ஒரு சில நம்பருக்கு வந்து இனாமா கொடுத்துருப்பாங்க சொத்து வந்து ஓகே மைனர் இனாமா கொடுத்துருப்பாங்க அப்படி இல்லாட்டி ஆர்எஸ்ஆர்ல கூட ஒரு பர்சன் கிட்ட மட்டும் மைனரா கண்ட்ரோலையும் கொடுத்துருப்பாங்க ஓகே சர்வே பண்ணிட்டு இருப்பாங்கன்னா ஒரு சில இண்டிவிஜுவல் சர்வே வந்து ஒரு மைனர் இனாமா கொடுத்துருப்பாங்க சரி கோயிலுக்கு கோயில் பராமரிப்பு பேர்லையும் மைனார் அவங்க பேர்லேயும் கொடுத்துருப்பாங்க அது வந்து அந்த பேர் வந்து மைனர் எஸ்எல்ஆர் சர்வே நடந்ததுக்கப்புறம் அப்புறம் கூட ஒரு ப பர்சன் நேம்பர் வந்து மைனர் ஒரு கண்ட் அவரோட பேரில் பட்டான்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க அது வந்து மைனர் மைனர்ன்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க அது வந்து இந்த நைன்டீன் ஃபார்ட்டி எயிட்டில் ஆக்ட் போடுறாங்க பார்த்தீங்க பார்த்தீங்களா சார் மெட்ராஸ் எஸ்டேஷன் எஸ்டேட் அபலேஷன் ஆக்ட் அதுக்கப்புறம் மைனர் ஆக்டுன்னு நைன்டீன் சிக்ஸ்டி டூவில் ஆக்ட் போடுறாங்க நைன்டீன் எஸ்எல்ஆருக்கு அப்புறம்

அது வந்து இப்போ கோவிலுக்கு தொண்டு செய்கிறாங்க இல்லாட்டி இந்த தோட்டின்னு சொல்லுவாங்க ஒரு அந்த மாதிரி பர்சன் கிட்ட கூட கொடுத்துருப்பாங்க டிடி நம்பர் போட்டு டைட்டில் டிடி நம்பர் போட்டு கொடுத்துருப்பாங்க அது அவங்க கண்ட்ரோல் இருக்கக்கூடாது கவர்மெண்ட் கண்ட்ரோல் வந்துடணுன்ற மாதிரி அந்த அப்படி இல்லாட்டி அவங்க கிட்ட அதிகமாக இருக்குன்ற பட்சத்தில் சீலிங்லேயும் போட்டு அவங்கள வந்து அபாலிஷ் பண்ணிட்டு இல்லாதவங்களுக்கு அதை எடுத்து கொடுத்துட்றாங்க அவங்க கிட்ட அதிகமாக இருக்குன்ற பட்சத்துலையும் சீலிங்னா சீலிங்னா என்னென்னா நில உச்சவரம்பு சட்டம் அதுவும் அதுவும் நபர்கிட்ட இருக்கக்கூடிய லேண்டை கவர்மெண்ட் கொடுத்துருவாங்க ஆ கவர்மெண்ட் கிட்ட ஒன்று கொண்டு வராங்க தனி நபர்கிட்ட அதிகமாக இருக்குன்னாலையும் கவர்மெண்ட் இல்லாதவங்களுக்கு இல்லாதவங்களுக்கு கையகப்படுத்தி கொடுக்குறாங்க அது வந்து நில உச்சரிமை சட்டத்தில் கொண்டு வராங்க சீலிங்கில் கொண்டு வராங்க யூடியாருக்கு முன்னாடி இந்த மாதிரி இதுவும் நடந்திருக்கு இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி

நைன்டீன் செவன்ட்டி எயிட் ஆயிரத்தி எழுபத்தி ஏட்டில் தான் இது ஆக்டர் கிடையாது ஜியோ தான் ஜியோ போடுறாங்க ஆனபர் மினிஸ்டர் சோம் இருந்தார் அவர்தான் அவர் இருக்கும்போது வரவேத்துறை அமைச்சராக இருந்தாங்க அப்பதான் போடுறாங்க அது ரெண்டும் ஓல்ட் சிலபஸ் அது வந்து ஓல்ட் சிலப்பஸ் இது வந்து நியூ சிலபஸாக கொண்டு வராங்க ஓகே அப்படி இருக்கும் போது என்னென்னா செவன்டீன் நைனில் ஆரம்பிக்கிறாங்க எயிட்டி எயிட்ல ஃபினிஷ் ஆகுது இந்த சர்வே இது வந்து மேக்சிமம் எல்லா வில்லேஜும் நடந்திருக்கு ரேரா ஒரு சில வில்லேஜும் நடக்காம இருக்கும் நடக்காம இருக்கும் அடுத்து பார்த்தீங்கன்னா அப்படி நடக்காதுங்கிறதுக்கு அந்த யூடிஆருக்கு முன்னாடி எஸ்எல்ஆருக்கு பேஸ் பண்ணியும் ஆர்எஸ்ஆர் பேஸ் பண்ணியும் அப்படி இல்லாட்டி அந்த மைனர் எண்ணம் சீலிங்கை பேஸ் பண்ணி அந்த பட்டா பேஸ் பண்ணி தான் பட்டா எல்லாமே நடந்துட்டு இருக்குது பட்டா இப்போ அந்த யூடியா நடக்காத வில்லேஜுக்கு மட்டும் அது ரேர் ஓகே தமிழ்நாட்டில் இருக்கிறது பதினாறாயிரத்தி அறநூறு ரெவன்யூ வில்லேஜ் பக்கம் இருக்கு அதில் ஒரு சம்திங் ஒரு பத்து பத்து வில்லேஜ் பக்கம் தான் நல்லா நடக்காமல் இருக்கு மேக்ஸிமம் எல்லாமே நடந்துருச்சு நைன்டி நைன் அதுல யூடியர்ல மேக்சிமம் நிறைய ஃபெயிலியரா நடந்திருக்கும் தவறா நடந்திருக்கு அடுத்து கேட்க போறேன் இப்ப வந்து அதுக்கப்புறம் நத்தத்தை முடிச்சிருவோம் நத்தம் சர்வே இருக்குல்ல நத்தம் சர்வே பத்தி சொல்லுங்க அதுக்கப்புறம் அந்த யூடியார்ல

இப்போது ஆர்எஸ்ஆர்லேயும் சரி எஸ்எல்ஆர்லேயும் சரி அந்த கிராமப்புறத்தில் ஒரு ஒரு அஞ்சு ஏக்கராக இருந்தாலும் சரி ரெண்டு ஏக்கராக இருந்தாலும் சரி ஒரு ஏக்கராக இருந்தாலும் சரி தொண்ணூறு சென்ட் இருந்தாலும் சரி அது ஒரு சர்வே நம்பராக பர்டிகுலராக மென்ஷன் பண்ணிவிட்டு நத்தம் தான் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க அதாவது அது வந்து மேப்லையும் ஒரே சர்வே நம்பர் ஒரே சர்வே நம்பராக தான் இவங்க வந்து அப்படின்ற மாதிரிலாம் இருக்காது அது யூடிஆர்லேயும் சரி இருக்காது நான் எஸ்எல்ஆர்லையும் இருக்காது அப்படி இல்லாட்டி ஆர்எஸ்ஆர்லையும் இருக்காது எதுலையுமே இருக்காது அது குடியிருப்பு பகுதி நத்தம்னு சொல்லி குடியிருப்புன்னு ஒரு சில இடத்துல நான் கிராம் நத்தனு ஒரு வார்த்தையே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க அந்த சர்வருக்கு நேரம் அந்த அந்த காலத்தில் ஓகே ஒரு சில குடியிருப்பு பகுதி நத்தம் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க அதே போல் அப்படி இருக்கும் போது இவங்களுக்கும் ஒரு யூடிஆர் நடந்தது அக்ரிகல்ச்சர் லேண்டுக்கு மட்டும்தான் தான் ஓகே புறம்போக்கு வந்து பண்ணவே தேவையில்லை ஃபஸ்ட்டு சர்வேக்கு அப்புறம் பண்ண தேவை இல்லை பட் அது வந்து அந்த யூடிஆர்க்கு முன்னாடி சென்ட் பியாக்கர் கணக்கு மெட்ரிக் மெசர்மெண்ட் இதில் வந்து பிரிட்டிஷ்மெண்ட்டு பிரிட்டிஷ் மெஷர்மெண்ட்டு இது வந்து மெட்ரிக் மெசர்மெண்ட்டு ஏர் செக்டர் கண் அது மாதிரி தான் கன்வெர்ஷன் பண்ணாங்க எஃப்எம் பிலியும் பட்டாலும் சரி இந்த புறம்போக்க கவர்மெண்ட் லேண்டுங்களா அது மாதிரில்லை மற்றது அக்ரிகல்ச்சர் லேண்டு மட்டும் தான் பண்ணாங்க நத்தத்துக்கு பண்ணவே இல்லை அப்படி நத்தத்துக்கு பண்ணுன்னு நினைக்கும் போது தான் தொண்ணூற்றி டு தொண்ணூற்றி ஏழில் பண்ணுறாங்க ஓகே அதே போல் நத்தத்துக்கு முன்னாடி ஒருத்தர் நபர் குடியிருக்கிறாங்க நத்த அந்த ஒரு பர்டிகுலர் சர்வே நம்பரில் மென்ஷன் பண்ணிக்கிற சர்வே நம்பரில் ஈடியார்லேயும் யூடிஆருக்கு முன்னாடி ஆர்எஸ்ஆர் எஸ்ஆர் எஸ்எல்ஆர்லேயும் சரி அப்படின்னா அவர் அந்த இடத்துல குடியிருந்ததுக்கு அப்புறம் மற்ற நான் உங்களுக்கு அந்த இடத்துல குடியிருக்கேனா நான் வந்து அந்த அந்த ஊர் விட்டு போயிடறேன் ஒரு ஏதோ ஒரு காரணத்துக்காக வெளியூருக்கு போகிறேன் இந்த இடத்த நம்ம சேல் பண்ணிட்டு போயிடலான்னு போது உங்களுக்கு சேல் பண்ணும்போது போது நான் நான் ஆண்டு அனுபவிச்சிட்டு இருந்தேன் இது நம்ம சொத்தியூரில் வந்து நத்த சர்வே நம்பர் இந்த இந்த சர்வே நம்பர் இத்தனை ப இவ்வளோ பரப்பளவு கொண்ட சர்வே நம்பர் இதில் உங்களுக்கு இத்தனை சென்ட்டு நான்கு மால் சொல்லிவிட்டு தென் தென்மாடல இவ்வளவு கிழமால இவ்வளவுன்னு சொல்லியிருந்தா உங்களுக்கு ஃபியூச்சர்ல நத்த சர்வேல பிரச்சனை வந்தா கூட பெஸ்ட்டா இருக்கும் ஓகே அது வந்து எப்படின்னா மொத்த அந்த நத்தத்தோட சர்வே நம்பர் போட்டு அதுல நான்கு மாலையும் அளவீடுகளையும் குறிப்பிட்டு தான் அந்த பத்திரப்பதிவு எல்லாம் நடந்திருக்கும் மேக்சிமம் நடந்திருக்காது அப்படி நடந்திருக்காது ஒரு சில பத்திரத்துல நடந்திருக்கும் அப்படி சுத்தி ஒருத்தர் நான்கு மாலையும் வீட்டு மணியாக வாங்கும் போது தென் உடலை இவ்வளோ கிழமை இவ்வளோன்ற மாதிரி அந்த அளவு சொல்லியிருந்தாங்கன்னா உங்களுக்கு நத்தத்தில் ஏன்னா பிரச்சனை இருந்தா கூட சரி பண்றதுக்கு வசதியாக இருக்கும் ஆனால் நீங்க கேட்ட கொஸ்டின்லையே எல்லா அப்படி மாட்டாங்க மாட்டாங்க இப்போ நத்தத்துலேயும் சரி யூடிஆர்லேயும் சரி மீட்ரு கணக்கு தான் எஃப்எம்பியில் அப்படி அது வந்து மெட்ரிக் மெசர்மெண்ட் சொல்லுவாங்க அதே போல் யூடிஆர்லேயும் நத்தத்துலேயுமே சதுர மீட்ரு ஏர்ஸு ஏக்டரு நூறு சதுர மீட்ரு ஒரு ஏர்ஸ் அதே போ அதே போல தான் இதுலேயும் குறிப்பிட்டிருவாங்க அக்ரிகல்ச்சர் லேண்ட்லையும் நத்தத்துலையும் அப்படி தான் குறிப்பிட்டிருவாங்க எஃப்எம்பிலேயும் பார்த்தீங்கன்னா மீட்ரு கணக்கில் தான் குறிப்பிட்டிருப்பாங்க இந்த நத்தம் யூடிஆருக்கு முன்னாடி சர்வேல தான் செயின் மெஷர்மெண்ட்டு ஓகே அதில் தான் இப்போ கேள்வியே இருக்குது என்னென்னா இப்போ எஸ்எல்ஆர் ஆர்எஸ்ஆர் முடிஞ்சலாம் அதுக்கப்புறம் யூடிஆருக்கு வரும்போது நிறைய அளவு பிள்ளைகள் நடந்து அது கரெக்ஷனுக்கு வந்து இன்னும் மனுக்கள் வந்து பெண்டிங்கில் நிறைய இருக்குது நிறைய பேர் மனுக்களை கொடுத்துட்டே இருக்காங்க நம்ம ஒரு மனு கொடுக்குற இடத்துக்கு போனோம்னா கலெக்டர் ஆஃபீஸோ தாசில்தார் ஆஃபீஸ் போனோம்னா தாசில்தார் ஆஃபீஸில் இது இங்கே கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க இந்த அளவு பிள்ளைக்குலாம் இங்கே நாங்கள் பார்க்க மாட்டோம் எங்களுக்கு வந்து ரூலே கிடையாது இல்லை அளவு பிள்ளைங்கிறத விட அதில் நான் இப்போ ரீசெண்டாக ஒரு பத்திரம் பார்த்தேன் அதில் என்னன்னா இப்போ நம்ம வந்து ஏர்ஸ் பணக்கே போட்டிருக்கோம் சொல்லலாம் மீட்டர் காலையில் அதில் குழி கணக்கு போட்டுரு குழி அப்படின்னு சொல்லி அது பார்த்தீங்கன்னா இப்போ மேக்ஸிமம் இந்த மாதிரி போடும்போது மா குழி இந்த மாதிரி போடும்போது அந்த மாதிரி பத்திரம் பண்ணியிருக்காங்க பத்திரத்தில் கவர்மெண்ட் ரூல் போட்டது வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து மீட்ரு கணக்கில் வந்து சர்வேல வந்து நம்ம அளவிட குறிப்பிடணும் இருந்தாலும் கிராம வளர்க்கப்படி என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவங்கவுங்க ஏரியாவில் மா குழி இந்த மாதிரி காணி இந்த மாதிரி அளவீடுகளை போட்டு பத்திரப்பதிவு பண்ணிட்டாங்க இதை நம்ம கன்வெர்ட் பண்ணி நம்ம பார்க்கும்போது இன்னைக்கு மீட்டர் கன்வெர்ட் பண்ணி பார்க்கும்போது நிறைய பேருக்கு அதில் கன்ஃபியூஷன் நிறைய அதில் பார்க்கும்போது அளவீடுகள் மிஸ் ஆகுது இந்த மாதிரி இருக்கு இப்போ யூடிஆரில் இவர் தம்பி சொன்ன மாதிரி நிறைய அளவு பிள்ளைகள் மிஸ் ஆகிருக்கு செயின் அளவு போட்டு அளந்ததில் மிஸ் ஆகிருக்கு அதான் இது செயின் அளவுன்னு சொல்கிறாங்க இதை வந்து மெட்ரிக் அளவுன்னு சொல்கிறாங்க அதில் அது அது நிறைய அளவு பிள்ளைகள் வருது சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறேன் சரி பண்ணுறதுக்கு என்ன அந்த பிள்ளைகளை எப்படி ஃபாலோ பண்ண கரெக்டாக எஸ் கரெக்ட் அனைவன் கேட்குற சரியானு கேள்வி தான் இது எஃப்எம்பியில் பார்த்தீங்கன்னா யுடிஆர்க்கு முன்னாடி ஆர்எஸ்எஸ் சர்வேட எஃப்எம்பிலையும் சரி எஸ்எல்ஆர் சர்வேட எஃப்எம்பிலையும் சரி சைன் அளவு தான் சைன் அளவு இருக்கும்போது இப்போ பார்த்தீங்கன்னா யுடிஆர்க்கு முன்னாடி அஞ்சு சைன் ஒரு மீட்ரு அஞ்சு சைன் ஒரு மீட்ரு இப்போ யூடிஆர்க்கு முன்னாடி சர்வே ரெண்டு சர்வேத்துலேயே ஏதோ ஒரு நடந்திருக்கு ஏதோ ஒரு என்னோடய வில்லேஜுக்கு ஏதோ ரெண்டு ரெண்டு சர்வே ஜமீன் என்னோட வில்லேஜ் ஜமீன் வில்லேஜ் இப்போ சர்வே நம்பர் எண்பத்தி ஒன்றுன்னு வச்சுக்கங்களேன் எண்பத்தி ஒன்றில் பதினோரு சப்டிஷன் எண்பத்தி ஒன்பது ஒன்று ரெண்டு மூணு வரையும் ரெண்டு வரையும் பதினோரு சப்டிஷன் இப்போ பார்த்தீங்கன்னா பத்தாவது இது லாஸ்ட்டு பதினோரா சப்டிஷனு இடையில் பத்தாவது சப்டிஷன் இங்கே ஒன்பது சப்டிஷனு இங்கே பத்தாவது சப்டிஷனில் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கிழக்கு பக்கம் பார்த்தீங்கன்னா கிழக்கு பக்கம் வடக்கு பக்கத்து தெற்கு பக்கத்துலேருந்து வடக்கு பக்கம் வர வர வழியில் பார்த்திங்கன்னா வருது யுடிஆருக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நூ நூறு செயின் ஹண்ட்ரட் செயின் அது வந்து அந்த இருந்து தான் யுடிஆர் எஃப்எம்பி கிரேட் வரைஞ்சிருப்பாங்க அப்படி இருக்கும்போது நூறு செயின்னால் இருபது மீட்ரு ஆனால் அது ஹியூமன் எரரால் அது வந்து நம்ம வேணும்னு பண்ணாங்கன்றது நான் சொல்ல வரல ஹியூமன் எரர் ஏதோ ஒரு காரணத்தால் நடந்திருக்கு அப்படி இருக்கும்போது என்னென்னா பாஞ்சின் போட்டுருவாங்க இல்லாட்டி பதினாறாவது போட்டிருப்பாங்க என்னோட நான் பார்த்துருக்கேன் போட்டிருக்கேன் அப்போ என்னோட தான் இருக்க ஃப்ரூஃபோட காமிக்க முடியனால அதை அப்போ பதினாறு போ பா பாஞ்சின் போட்டால் கூட அஞ்சு மீட்ரு அங்கே பிரச்சனை ஷார்டேஜாக ஷார்ட்டேஜ் ஆகுது ரெண்டு அஞ்சு மீட்டர் பிரச்சனை ஆகுது இந்த அஞ்சு மீட்ரு எட்டு போய் என்ன பண்ணிடுறாங்கன்னா

அடுத்து அவர் பாத்தீங்கன்னா இல்ல அனுபவம் இருந்தாலும் எஃப்எம் ஆவணம் தான் செய்யணும் சிவில் பிரச்சனைக்கு அப்படின்னும் போது எனது இப்படி இல்லை ஒன்று ஆஹ் வரையும் வருது அப்படின்னு ரெண்டு பேருக்கும் அது பிரச்சனை உருவாகுது அப்போ இந்த மாதிரி பிரச்சனைக்கு தான் நம்ம பழைய எஃப்எம் பி எடுத்தா பயன்படும் அந்த கிராமத்துக்கு எஸ்எல்ஆர் எடுத்து நம்ம சரி நம்ம நமக்கு வந்து பேசிக்கான இப்போ எல்லாமே சோசியல் மீடியால எப்படி கன்வெர்ஸ் பண்றது தெரிஞ்சுக்கணும் தெரிஞ்சுக்கிறோன்னா அதை வந்து இந்த எஃப்எம்பி எங்கே கிடைக்குன்னு எடுத்து தெரிஞ்சுக்கிட்டு எடுத்துகிட்டு நம்ம அது கன்வர்ஷன் பண்ணி பார்த்துட்டு இல்லை உண்மையாகவே தப்பு தான் நடந்திருக்கா இல்லை நம்ம அது எப்போந்தே இந்த வளர்ப்பு கரண்ட்டாக இருந்திருக்கு நம்ம தான் அவங்க நிலத்துக்கு போயிருக்குமான்னு கண்டுபிடிச்சிட்டு நம்ம எங்கே பெட்டிஷன் கொடுக்கணுமோ அங்கே பெட்டிஷன் கொடுத்துற நல்லது அந்த யூடிஆரில் அந்த எஃப்எம்பியில் அளவு நடந்ததுக்கு கூடமே யாருக்கிட்ட பெட்டிஷன் மனு கொடுக்கணுன்னா டிஆர்ஓ கூட தான் பெட்டிஷன் கொடுக்கணும் வருவாய் படிநிலையில் ஒரு அதிகாரியாக இருப்பார் அந்த வருவாய் துறையில் மாவட்ட லெவல் கலெக்டருக்கு கீழே மாவட்ட ஆட்சியர்கள் அவர்களுக்கு கீழே டிஆர்ஓ டிஸ்டிக் ரெவன்யூ ஆஃபீஸர் மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்கிட்ட தான் பெட்டிஷன் கொடுத்துக்கணும் அதே போல் ஒரு தாஸ்லாருக்கு கை அவர் வரைஞ்சிட்டா அது யூடிஆர் சர்வேலையும் சரி சனி சர்வேல பேசல் தாஸ்லார் யூடிஆர் சர்வேல போட்டிருப்பாங்க அதுக்கப்புறம் கொடுக்கும் போது சப்டிஷன் போதெல்லாம் வரைஞ்சாலையும் அவர் வரைஞ்சிட்டா அவருக்கு அத்திருத்ததுக்கான அதிகாரம் கிடையாது இல்லை வேணும் நம்ம ரிவ்யூ பெட்டிஷனா கேட்கலாம் இல்லை நம்ம வேணால் ரிவ்யூ பெட்டிஷனாக கேட்கலாம் ஆனால் அவர் பண்ணுவார் அவர் முடிவு எடுப்பார் இல்லாட்டி அவர் பெட்டிஷனை ரிஜெக்டும் பண்ணுவார் தள்ளுபடி பண்ணி தள்ளுபடி பண்ணி க்ளோஸும் பண்ணுவார் எனக்கு அப்படி அதிகாரம் இல்லைன்னு க்ளோஸ் பண்ணுவார் இல்லை ரெக்கமெண்ட் பண்ணி ஃபார்வர்ட் பண்ணி டிஆர்ஓக்கு அனுப்பிச்சு டிஆர்ஓக்கு த்ரோ த்ரோ ஆடி மூலியமாகவும் அனுப்புவார் டேரெக்டாக ஆர் டிஆர்ஓஓ அனுப்பிச்சிருவார் அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ இன்னொரு கொஷின் கே கேட்டதுங்க இல்லையா இதில் மா குழின்னு சொல்லிட்டு கேட்டது இல்லை அதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா மா குழி இந்த மாதிரிலாம் தென் மாவட்டம் மாதிரி தான் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க வட மாவட்டத்தில் அதிகமாக கிடையாது தூத்துக்குடி புதுக்கோட்டை தஞ்சாவூர் நாகப்பட்டினம் இந்த மாதிரி மாவட்டம் தான் அதிகம் இந்த மா குழி கணக்கு இப்படி போது என்னன்னா அது யூடியர் முன்னாடி தான் வந்து அந்தந்த மாவட்டத்துக்கு வந்து தகுந்த மாதிரி இங்கே பத்திரத்தில் எழுதிக்கிட்டாங்க சென்ட்டு கணக்கும் ஏக்கர் கணக்கும் குழி கணக்கு மா கணக்கு அப்படின்ற மாதிரி அவங்கவுங்க தான் வசதி அது தச்சு மூளம் கணக்கு அது மாதிரிலாம் அவங்களுக்கு வசதிக்கு தகுந்த மாதிரி அப்பப்போ பத்திரத்தில் எழுதிட்டு இருந்தாங்க இது எல்லாமே பிரிட்டிஷ் மெஸ்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்க அதுக்கப்புறம் யூடிஆரில் எல்லாமே அது மெட்ரிக் மெசர்மெண்ட்டாக கொண்டு வந்துடுறாங்க டோட்டலாக இப்போ எனக்கு இவரோட ப்ரொமோஷன் ஏற்கனவே வந்து என்னை அறிமுகப்படுத்தி வீடியோ போட்டு கொடுத்துருக்காரு இந்த ஆவணம் தம்பி வந்து மனு போட்டோ எடுத்து கொடுத்துட்ருக்காரு உங்களுக்கு எழுத தெரியலாம் எழுதி கொடுத்துட்ருக்காரு அப்படி இல்லாட்டி எழுதி கொடுத்துட்டு உங்களுக்கு ஃபாலோ பண்ணுறாங்கிற மாதிரிலாம் ஒரு சிலை எடுத்து கொடு சொல்லி சொல்லி எடுத்துகிட்டு கொடுத்துருக்கேன் அவருக்கு பேரில் போட்டு கிடைச்சிச்சு எனக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு எத்தனை பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க அடுத்து அவருக்கும் உங்களுக்கு வந்து நான் வந்து போட்டு ஃபாலோ பண்ணி வாங்கி கொடுத்துருக்கேன் கொடுத்துட்ருக்கேன் அடுத்து இப்போ இல்லை என்னை தமிழ்நாடு ஃபுல்லாக கூப்பிடும்போது பட்டா அனுப்பி சொல்லுவேன் நான் இதுவும் அவங்க ஒரு மாதிரி சொல்லுவோம் நம்ம ஒரு மாதிரி புரிஞ்சுப்பேன் புரிஞ்சுக்கப்பறம் நம்ம சொன்னா மாறுன்னு சொல்லிட்டு நீங்கள் டாக்குமெண்ட்ஸ் ஆவணத்தை அனுப்புங்க வாட்ஸ்அப்லேயே கூட க்ளியர் அனுப்புங்க போட்டோ எடுத்து இல்லாட்டி நான் சொல்கிற அட்ரஸுக்கு நீங்கள் ஆவணமாக ஜெராக்ஸ் போட்டு அனுப்புங்க அப்போ தான் சொல்றதுக்கு வசதியாக இருக்கும் பேப்பரை பார்த்துக்கிட்டா தான் நமக்கு சொல்றது வசதியாக இருக்குன்னு நானும் சொல்லுவேன் அப்படி பார்க்கும்போது எல்லாமே ஆபத்து ஆப்போசிட்லேயும் சரி யுடிஆரோட கைச்சிட்டாலும் சரி இப்போ இருக்க கரண்டாகவும் இருக்கிற பட்டாலும் சரி சதுர மீட்ரு ஏர்ஸ் எட்டரை தவிர வேறு எந்தாலும் இருக்காது இருக்காது பார்த்த வரைக்கும் பார்த்த வரையில அதுதான் ஆனால் இருந்தாலும் அனுபவத்துலேயும் பார்த்துருக்கிறது எல்லா தமிழ்நாடு ஃபுல்லாதுலேயும் அப்படிதான் இருக்கும் அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பத்திரம் இது வந்து டீஃபால்ட்டாக வந்து நம்ம பட்டாக்கு அப்ளை பண்ணுவோம் அதெல்லாம் ஒரு சிலர் இருந்து அவங்க தான் மென்ஷன் பண்ணுவாங்க வரத்துறை அலுவலர்கள் தான் பத்திரம் நம்ம ஆவண எழுதார் மூலயமா எழுதலாம் வழக்கறிஞர் மூலியமாகவும் எழுதலாம் நம்மளும் நம்ம பத்திரத்தை எழுதிக்கலாம் நம்ம நம்ம பத்திரத்தில் குடிமக்களாகவும் நம்ம எழுதிக்கலாம் அப்படி இருக்கும்போது நம்ம பத்திரத்தில் மட்டும்தான் நம்ம வந்து சொத்தியூரில் எழுதும் போது நம்ம வந்து பிரிட்டிஷ் மெட்ட மெஷர்மெண்ட்டு ஃபஸ்ட்டு இதை சொல்லிடுவோம் மெட்ரிக் மெஸர்மெண்ட்டும் சதுர மீட்ரு ஏர்ஸு ஏற்ற சொல்லிப்போம் கூடுதலாக வந்து நம்ம பிடிஸ் பிரிட்டிஷ் மட்டும் வந்து நம்ம ஊர் வழக்கத்துக்கு படி சென்ட் ஏக்கர் கணக்கு சொல்லிக்கலாம் குழிக்கணக்கு மா கணக்கு சொல்லிக்கலாம் பட் ஆனால் பழைய பத்திரத்தில் வந்து குளிக்கணக்கம் மா கணக்கு சென்ட் ஏக்கர் கணக்கு தான் இருக்கும் நம்ம வந்து அதை வந்து கண் நமக்கு தெரிஞ்சால் கன்வர்ஷன் பண்ணி நம்ம பழைய பத்திரத்தில் வந்து செ க சென்ட்டு கணக்கு ஏக்கர் கணக்கும் குழிக்கணக்கு மா கணக்கு இருக்கும்போது பட்டாக்கா யூடிஆர் பட்டா கொடுக்கும்போது வந்து தப்பு பண்ணியிருந்தாங்கன்னா நம்ம கன்வர்ஷன் பண்ண தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் அதையும் யூடிஆரில் வந்து எம் எஃப்எம்பி அளவு எப்படி வந்திருக்கும் அது யாருக்கிட்ட பெட்டிஷன் கொடுக்கணுன்னு சொல்லிட்டேன் இப்போ வந்து அந்த ஊருக்கு தகுந்த மாதிரி சென்ட் ஏக்கர் கணக்கு மா குழி கணக்குலேருந்து பத்திரம் நம்மக்கிட்ட இருக்குது அந்த பத்திரத்தை பேஸ் பண்ணி அளவு பேஸ் பண்ணி இப்போ யுடிஆர் பட்டா கொடுக்கும் போது அளவு பிரச்சனையும் உரிமையாளர் பிரச்சனை ஏற்பட்டு இருந்தாலும் கூட நம்ம வந்து டிஆர்ஓ கிட்ட தான் பெட்டிஷன் கொடுத்துக்கணும் அதோடய யுடிஆர் சர்வேக்கு அப்புறம் இது நிறைய பெட்டிஷன் வந்ததுனால ரிட் பெட்டிஷன் மாண்புமிகு சென்னை ஹைகோர்ட்டில் நடந்து ரெண்டாயிரத்தி நாலில் ஒரு கே ரிட் ஆர்டர் ஆனதுக்கப்புறம் தனியாக வந்து உயர்நீதிமன்றம் ஒரு நில நிர்வாக ஆணையருக்கோ உறவுத்துறை ஆணையருக்கு நீங்கள் சுற்றுவரிக்கி அரசாணை கவர்மெண்ட் ஆர்டரே போடுங்கன்னு சொல்லிவிட்டு அதோட கேஸ் நம்பர் அதோட அரசாணை நம்பர் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பத்தஞ்சு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அது யுடிஆர் திருத்தக்கான அரசாணை சமீபத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு அரசாணை போட்டிருக்காங்க பட்டா எப்படி அப்படின்றது அடுத்து அடுத்து கேள்வி கேள்விக்கு வரும்போது நான் அந்த டாப்பிக்கை பற்றி பேசுகிறேன் இப்போ இவங்க ரெண்டு தரப்பிலும் கேட்டதுக்கு நான் விளக்கம் கொடுத்துட்டேன் அடுத்து நான் கேள்வி கேட்கும்போது சொல்கிறேன் நான் அடுத்து இது நில அவ அளவை சம்மந்தமானது அதுக்கான பிரச்சனைகளுக்காக ஒரு புரிதாக இருக்கும் இப்போ இந்த மாதிரி கேசஸே இப்போ வந்து எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது ஆனால் என்னால் அதை ஹேண்டில் பண்ணுறதுக்கு தைரியம் இல்லை இல்லை அதுக்கான டைம் இல்லை நான் ஒரு வேறு இடத்துல வேலை பார்த்துட்டு இருக்கேன் இதனால் ஃபாலோ பண்ண முடியல அப்படிங்கிறப்ப உங்களை எப்படி தொடர்பு போடணும் நீங்கள் அதை எப்படி ஃபாலோ பண்ணி எங்களுக்கு முடிச்சு கொடுப்பீங்க ஓரளவுக்கு பண்ண முடியும் இதுக்கு முன்னாடியும் அண்ணா என்னோடய வீடியோ போட்டிருக்காரு அதிலே என்னோடய நம்பர் இருக்குது இப்போ வீடியோ பார்த்துருந்தாலே என்னை கண்டுபிடிச்சி கால் பண்ணுறவங்களும் இருப்பாங்க இல்லாட்டி இதில் வீடியோ கீழே நம்பர் கொடுப்பாரு கொடுத்துட்லாம் கொடுப்பாரு இன்னொரு விஷயம் நான் ஆர்டர் பற்றி சொல்லணும்னா நான் பற்றி சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே வந்து கிட்டத்தட்ட அறிமுகம் ஆகிட்டோம்னு சொன்னான் அப்போ அவர் வந்து வந்து ஒரு மாணவர் ஸ்டேஜில் இருந்து ஒரு தனியார் கம்பெனியில் இருக்கக்கூடிய ஒரு நபராக இருந்தார் அப்போ அப்போது தொடர்பு கொண்டு நான் அப்போலேருந்து பழக்கமாக இருந்தார் அப்போ நம்ம வீடியோ போட்டதுலேருந்து இன்ன வரைக்கும் உண்மையிலே வந்து நான் ஒரு விஷயம் சொன்னால் அருள் இந்த மாதிரி ஒரு சின்ன விஷயங்கள் ஏதாவது இங்கே கரெக்ஷன் பண்ண வேண்டிய இருக்குது அப்படின்னு நான் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்வாப்பில் ஒரு அலகேஷன் கூட அவர் மேலே வந்ததில் ஒரு சில விஷயங்கள் வந்து கமெண்ட்டில் வந்து அவங்களுடைய அவசரத்துக்கு நம்ம ஃபோன் எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை போது கூட ஒரு சில ஒரு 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 சில பேர் நேரடி கமெண்ட் போட்டுக்கலாம் மேக்சிமம் ஆனால் நேரடியாக எனக்கு ஃபோன் பண்ணி அறுவடை இந்த மாதிரி பண்ண அறுவை ஒரு அலகேஷன் அதனால தான் நம்ம திரும்பவும் நம்ம அவரை வர வச்சு நம்ம வந்து இந்த பேட்டி எடுக்கிறதுக்கு முக்கிய காரணம் இப்போ நீங்கள் சொல்கிறீங்க இப்போது வீடியோ இந்த வீடியோக்குள்ளேயே என்னோடய நம்பர் கொடுத்துருவாங்க கான்டாக்ட் பண்ணுங்க அடுத்து அப்படி இருக்கும்போது அவசரத்துக்கு நான் வந்து இப்போ முடிச்சிருக்கேன்னா சீனியர் அட்வெக்ட்டு ப்ராக்டிஸ் இருக்கேன் அப்படி இருக்கும்போது எனக்கான டைம் என்னென்னு பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு எட்டு ஏழரை டு ஒரு ஒன்பது வரையும் கால் பண்ணலாம் அடுத்து மதியம் வந்து ஒன்றரை டு ஒரு மூணு நாலு மணி வரையும் கால் பண்ணலாம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக்லேருந்து நீங்கள் டென் ஓ கிளாக் வரையும் கால் பண்ணலாம் அடுத்து நீங்கள் ஈவினிங் நீங்கள் அவசரம்னா கூப்பிடுங்க ஒன்று நான் அடன் பண்ணுவேன் கோர்ட்டில் ரொம்ப எமர்ஜென்சியான ஜட்ஜுக்கிட்ட ரெஃபர்செட் பண்ணணும் அப்படின்ற பஸ்ஸில் எடுக்க முடியாது ரொம்ப ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துக்குள்ளே முடிகிற மாதிரி இருந்தால் நீங்கள் கூப்பிடுங்க நான் புரிஞ்சுக்கிட்டு டக்குன்னு புரிஞ்சுக்கிட்டோம் விளக்கம் கொடுத்துரும் டவுட்டு கிளியர் பண்ணிடுவேன் உங்களுக்கு ரொம்ப எமர்ஜென்சியாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் மற்ற டைமில் நீங்கள் ஒரு டைம் கூப்பிட்டு நீங்கள் அமைதி வந்தீங்கன்னா மேக்ஸிமம் கால் பேக் பண்ணிடுவேன் ஏன்னா நான் இதுதான் தொழிலாக ஆகிட்டேன் அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எனக்கு கன்சல்ட்டோ பேட் கன்சல்ட்டு தான் கன்சல்ட்டு இங்கேயா இருக்கட்டும் இதாக இருக்கட்டும் நீங்கள் டாக்குமெண்ட்ஸ் வந்து அனுப்பாமல் நீங்கள் எந்த கேள்வி கேட்டாலும் என்னால் அது விளக்கம் கொடுக்க முடியாது சிறந்த மார்க்கும் எனக்கு இப்போ நான் ஒன்று நீங்கள் ஒன்று சொன்ன மாதிரி சொல்லிங்க உங்களுக்கு புரிதல் இல்லாத உங்களுக்கு விழிப்புணர்வு இல்லாத இருக்கும் பட்சத்தில் நீங்கள் ஒரு மாதிரி சொல்லிங்க அதை நான் ஒரு மாதிரி புரிஞ்சுக்கிட்டு நான் விளக்கம் கொடுத்ததுக்கப்புறம் நம்ம அதுக்கப்புறம் ஆவணத்தை பார்த்துட்டு நான் அது மாறும் நான் சொல்கிறதே மாறும் அப்படி இருக்கும்போது நீங்கள் எனக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் க்ளியராக ஆவணத்தை அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஓகே பிடிஎஃப்ஓவும் கன்வெர்ட் பண்ணிவிட்டு இப்போ இமேஜோட பி பிடிஎஃப் கன்வெர்ட் பண்ணிட்டு அனுப்பிச்சிங்கன்னா ஓகே அப்படி இல்லைன்ற பட்சத்தில் எனக்கு நான் சொ நீங்கள் கால் பண்ணிடுறதுக்கப்புறம் நான் அட்ரஸ் சொல்கிறேன் அந்த அட்ரஸுக்கு எனக்கு வந்து நீங்கள் கொரியர் ஆரம்பிச்சிட்டிங்கன்னா கொரியர் அமிச்சுட்டிங்கன்னா கொரியரோ தனியார் நிறுவனத்தோட கொரியர்லையோ இன்ஜின் இன்ஜின் அஞ்சல் துறையோட இன்ஜின் போஸ்ட்டு அஞ்சல் துறையோட ஸ்பீடு போஸ்ட்டு ரிஜிஸ்ட் போஸ்ட்டோ பார்சல் எதாக இருந்துச்சாலும் ஓகே ஆனால் நீங்கள் கொஞ்சம் எனக்கு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அதை நான் படிக்கிற மாதிரி இருக்குன்னா எனக்கு நீங்கள் டைம் கொடுக்குறது நல்லது ஒரு அஞ்சு நாளோ ஒரு ஒரு வாரமாக டைம் கொடுக்குறது நல்லது ஒரு பேப்பர் ரெண்டு பேப்பர் ஒரு கொஞ்சம் ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம்னா கூட ஓகே ஒரு மூணு நாள் வரையும் வெயிட் பண்ணுங்கள் ஏன்னா எனக்கும் என்னோட பர்சனல் விஷயமும் இருக்குது இன்னும் அடுத்தடுத்து என்னோடய பர்சனல் விஷயமும் இருக்குது அடுத்து நான் பிரசனியர்கிட்ட போய்ட்டு இருக்கும்போது ஏற்கனவே எடுத்து வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் போயிட்டு இருக்கனால கோர்ட்டு போய் இவ்வளோ வேலை எனக்கு வேலை போல எங்கிட்ட இருக்குது அப்படின்ற பட்சத்தில் இப்படி டாக்குமெண்ட்ஸ் அமைச்சிங்கன்னா பார்க்கணும் டைம் கொடுங்க அடுத்து எனக்கு ரொம்ப லாங்காக இருந்தால் நல்ல முடியாது அது ஒரு விஷயம் நான் இப்போ வீடியோங்க வீடியோலேயும் சொல்லிடுறேன் நான் தென் மாவட்டம் ரொம்ப லாங்காடுற பட்சத்தில் எனக்கு சிரமமாக இருக்கும் சேலம் மையமாக இருக்கும் போது கொஞ்சம் சரௌண்டிங் இருக்கிறது வசதியாக இருக்கும் தென்மாவட்டன் பார்த்தீங்கன்னா நேரடியாக ஏரியா ஃபீல்டு போய் பார்க்குறதுக்கு பார்க்குறதுக்கு தென்மாவட்டன்னா கொஞ்சம் சிரமமாக இருக்கும் ஃபோனில் ஓகே தான் நேரடியாக வந்து ஆஃபீஸ் வர சூழ்நிலை இருக்குது களத்தில் வந்து ஆலோசனை கொடுக்குற மாதிரி இருக்குது அப்படின்ற பட்சத்தில் தென்ம லாங்காக இருக்கிற தென்மௌண்டம் கொஞ்சம் சிரமமாக இருக்கும் என்னால் அதே போல் நான் இருந்தால் இப்போ கொஞ்ச நாள் டிஸ்ட்ரிக் கோர்ட்டில் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு ஹை கோர்ட்டில் போகலான்னு இருக்கேன் ஆனால் எதாக இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் மாவட்டம் ரொம்ப லாங்காக இருக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும் இப்போ வந்து நம்ம நில அளவை சம்மந்தமாக இந்த வீடியோ நம்ம வந்து ஃபினிஷ் பண்ணலாம்னு முடிக்கலாம் இருக்கிறேன் இப்போ வந்து பார்ட் ஒன்று இந்த வீடியோ பார்ட் டூ வந்து பார்த்திங்கன்னா பட்டாவுக்கு என்னென்ன ஆவணங்கள் தேவை அப்படிங்கிறத நம்ம ஓரளவுக்கு நம்ம போகிறோம் ரெண்டாவது இன்னொரு விஷயம்னா பார்த்து திருவில் வந்து அவர் டீட் சம்மந்தமாக பத்திர சம்மந்தமாக வந்து பேசப்படுறாரு ஆல்ரெடி தொடர்ச்சியாக இந்த வீடியோ வந்து ஒன்றோடு நிற்காது மூணு பார்ட் வரைக்கும் இந்த வீடியோ தொடர்ச்சி கண்டினியூவாக வரும் இதை ஒன்றாவது பார்ட் பார்த்தவங்க ரெண்டாவது பார்ட்டை கண்டிப்பாக நீங்கள் வந்து தேடி பாருங்கள் நிச்சயமாக வரும் இந்த வீடியோக்கிற டிஸ்கிரிப்ஷனில் கூட ரெண்டு நாள் கழிச்சு மூணு நாள் கழிச்சு நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அதோடய கண்டிப்பாக லிங்க் இருக்கும் அதனால் தொடர்ச்சியாக வந்து நீங்கள் வீடியோ பாருங்கள் அப்படிங்கிறத கேட்டுக்கிறேன் நல்ல தகவல்களை உங்களை மீண்டும் சந்திக்கும் முறை விடைபெற்றுக் கொள்வது காமன் நன்றி நன்றி